krishnagiri நகரின் மையப்பகுதியில் உள்ள 5 சாலையில் பாரதிய ஜனதா கட்சியின் கொடிக்கம்பத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டுள்ளது சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவையொட்டி அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி குடியரசு தின விழாவை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் krishnagiri நகரின் மையப்பகுதியான 5 சாலையில் நடப்பட்டுள்ள பாரதிய ஜனதா கட்சியின் கொடிக்கம்பத்தில் இதுவரை இருந்த அவர்களது கட்சி கொடியை இறக்கிவிட்டு இன்று குடியரசு தின விழாவையொட்டி தேசிய கொடியை அக்கட்சியினர் ஏற்றியுள்ளனர். அந்த கொடிக்கம்பத்தில் பாஜகவின் வர்ணமும் உச்சியில் தாமரை சின்னமும் உள்ளது. இதில் தேசிய கொடி ஏற்றியுள்ள சம்பவம் சர்ச்சை ஏற்படுத்தியுள்ளது.
72வது குடியரசு தின விழாவை நாடு முழுவதும் கொண்டாடி இருக்கின்ற இந்த சூழலில் krishnagiri ரவுண்டானாக்கு அருகில் இருக்கின்ற பாரதிய ஜனதாவினுடைய கொடிக்கம்பத்தில் தேசிய கொடியை இன்று ஏற்றியிருப்பது கண்டனத்திற்குரிய செயலாக கருதுகிறோம். சுதந்திர கொடியை அனைவரும் ஏற்றலாம், கொண்டாடலாம். ஆனால் தங்களுடைய கொடிமரத்தில் தேசிய கொடியை ஏற்றுவதற்கான தார்மீக உரிமை இல்லாத தங்களுடைய கொடிக்கம்பத்தில் தேசிய கொடியை ஏற்றிருப்பதை நாங்கள் அவமானமாக கருதுகிறோம். இந்த மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் அந்த செயலை செய்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அந்த நிர்வாகிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.